வணக்கம் மக்களே, நாங்கள் தான் உங்கள் Moorthi Thamarai. இன்றைக்கி ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எங்கே போக போகிறோன்னா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தான் போக போகிறோம். போயிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு என்ன நடக்கிறதுங்கிற வீடியோவில் காமிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்
கோபத்தில் சொல்கிறான், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.
இல்லை, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் எங்களோட அவுட். வாங்க வீடியோக்குள்ளே.
நம்ம கோயிலுக்கு அன்னதானம் போடுறதுக்காக இலக்கட்டு எல்லாமே காருக்குள்ளே எடுத்து வச்சு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். வாங்க போகிற வழியில் பார்க்கலாம்.
நம்ம கிளம்பியாச்சு கோயிலுக்கு போகிறதுக்கு. வண்டி ஓட்டிட்டு நம்ம போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கோயில் போகிற வழியில் சைடில் வந்து பச்சை பசேன்னு இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு.
நாங்கள் வரும்போது நாங்கள் ரயில்வே கேட்ல நின்று
நாங்கள் போகும்போது மணியாச்சி கிட்ட கேட் போட்டுட்டாங்க. கூட்ஸ் ட்ரெயின் வந்து போச்சு. அதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம்.
ட்ரெயின் போயிட்டுருக்கு.
அப்புறம் திரும்பவும் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. புளியம்பட்டிக்கு அடுத்து தான், சீவலப்பேரிக்கு அடுத்து தான் எங்கள் ஊர். நம்ம அலங்காரப்பேரி கோயிலுக்கு வந்துட்டோம். உள்ள என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. நம்ம இப்போ கோயில்கிட்ட போக போகிறோம். வாங்க கோயில் போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு.
நம்ம இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு.
இதுதான் எங்கள் கோயில். வந்தாச்சு கோயிலுக்கு.
இப்போ நம்ம உள்ளே போயிட்டு கோயிலில் போயிட்டு என்னெல்லாம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க எங்கள் கோயிலை காமிக்கிறேன். இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில், ஸ்ரீ நாராயண சுவாமி. எங்கள் அப்பா வழி குலதெய்வம். நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்துடுவோம். வந்து சாமி கும்பிடுவோம். குடும்பத்தோடையும் வருவோம். இதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் ஒரு டைம் வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்தோம். இப்போ இது மூணாவது திருப்பு பொங்கல் இங்கே பொங்கல் வச்சு அன்னதானம் விடுறதுக்காக வந்திருக்கோம். என் வீட்டுக்காரர் இருந்தால் அரிசி மூடை தூக்கிட்டு வர்றார் உள்ளே. நான் வந்து அடுத்து பொங்கல் வைக்கிறதுக்காக அங்கே வந்து வெளியில் பைப் இருக்குது, பானை கொண்டு போயிருந்தோம். தண்ணி பிடிச்சிட்டு உள்ளே தூக்கி கொண்டு போயிட்டு பொங்கல் வைக்க எல்லாருமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு குடம் தூக்க தெரியாதுங்க உண்மையிலே.
போட்டோம்.
குடம் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு நான் குடம் தூக்கிறத விட்டு. எனக்கு வலது பக்கம் தான் வரும். எல்லோரும் இடது பக்கம் தூக்குவாங்க, எனக்கு வலது பக்கம் தான் வரும். அப்புறம் உள்ளே வந்து மட்டை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க பொங்கல் வைக்கிறதுக்காக. அது வந்து நம்ம கோயிலுங்கிறதால நம்மளே வந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து என் வீட்டுக்காரர் தான் பொங்கல் வைக்க போகிறாரு. பாருங்கள், எனக்கு வைக்கிறத விட என் வீட்டுக்காரர் தான் சூப்பராக வைப்பாங்க. பொங்கல் வந்து பொங்க போகுது, எந்த பக்கம் பொங்க போகுதுன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். கிழக்கு பக்கமாக தான் பொங்குச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம நினச்சி போன காரியம் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் வெள்ளை கட்டி போட்டு நம்ம வந்து பொங்கல் கிண்டியாச்சு. நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சு. அன்னதானத்துக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. நான் அந்த வீடியோ கவர் பண்ண முடியல. அப்புறம் அடுத்த டைம் வந்து போகும்போது நான் வீடியோ கவர் பண்ணி போடுறேன். பாருங்கள், நான் வெள்ளைக்கட்டிலாம் போட்டு பொங்கல் கிண்டுறதை பாருங்கள். என் வீட்டுக்காரர் எல்லாமே நான் தான் செஞ்சேன், நீ பண்ண மாதிரியே வீடியோவில் கவர் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். நானும் பொங்கல் வைப்பேன். பட் என்னென்னா அங்கிட்ட அந்த இடத்துல வந்து ரெண்டு பேர் எல்லோரும் சேர்ந்து தான் வச்சோம். எங்கள் அப்பாவுமே நின்று காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வைக்கிறது ஃபுல்லாக அவர், எடுக்கிறது நீயா செய்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ரொம்ப ஜாலியாக போச்சு. சந்தோஷமாக குடும்பமாக போயிட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டேன்.
கோயில் போயிட்டு இப்போ கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
இப்போ நம்ம கோயிலில் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அடுத்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இப்போ தான்
வாங்க, அடுத்து என்ன வீடியோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.